இறைநல் வாசகத்தில் அன்புடன் வரவேற்கிறோம் நீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று ஞானமுள்ள மகன் தந்தையின் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வான் இனம் மாப்புள்ளவனோ கண்டிக்கப்படுதலை பொருட்படுத்த மாட்டான் தம் பலனான நல்லுணவை உண்கிறார் வஞ்சக செயல்களே வஞ்சகர் உண்ணும் உணவு நாவை காப்பவர் தம் உயிரையே கொள்கிறார் நாவை காக்காதவன் கெட்டழிவான் சோம்பேறிகள் உண்ண விரும்புகிறார்கள் உணவோ இல்லை ஊக்கமுள்ளவரோ உண்டு கொளுக்கிறார் நல்லார் பொய் உரையை வெறுப்பர் பொல்லாரோ கேடாகவும் இழிவாகவும் நடந்து கொள்வர் நேர்மையாக நடப்போரை நீதி பாதுகாக்கும் பொல்லாரை அவர்களின் பாவம் கீழே வீழ்த்தும் ஒன்றுமில்லாதிருந்தும் செல்வர் போல நடிப்போருமுண்டு மிகுந்த செல்வம் இருந்தும் ஏழைகள் போல நடிப்போருமுண்டு அச்சுறுத்தப்படும் போது செல்வர் தம் பொருளை தந்து தம் உயிரை மீட்டுக்கொள்வர் ஏழையோ அச்சுறுத்தலுக்கு அஞ்சான் சான்றோரின் ஒளி சுடர் வீசி பெருகும் பொல்லாரின் விளக்கோ அணைக்கப்படும் மூடன் தன் இருமாப்பினாலே சண்டை மூட்டுவான் பிறருடைய அறிவுரைகளை ஏற்போரிடம் ஞானம் காணப்படும் விரைவில் வரும் செல்வம் விரைவில் கரையும் சிறிது சிறிதாய் சேர்ப்பவனின் செல்வமே பெருகும் நெடுநாள் எது நோக்கியிருப்பது மனசோர்வை உண்டாக்கும் விரும்பியது கிடைப்பது சாகாவரத்தை பெறுவது போலாகும் அறிவுரையை புறக்கணிக்கிறவர் அழிவுறுவார் போதிக்கிறவரின் சொல்லை மதிக்கிறவர் பயனடைவார் ஞானமுள்ளவரது அறிவுரை வால்வழிக்கும் ஊற்றாகும் அது ஒருவரை சாவை விளைவிக்கும் கண்ணிகளிலிருந்து தப்பிவிக்கும் நல்லறிவு மக்களின் நல்லெண்ணத்தை வருவிக்கும் நம்பிக்கை துரோகமோ கேடு அடைய செய்யும் கூர்மதி வாய்ந்த எவரும் நல்லறிவோடு நடந்து கொள்வார் மூடர் தம் மடமையை விளம்பரப்படுத்துவார் தீய தூதர் தொல்லையில் ஆழ்த்துவார் நல்ல தூதரோ அமைதி நிலவ செய்வார் நல்ல புறக்கணிப்பவர் அடைவார் கண்டிப்புரையை ஏற்பவரோ புகழடைவார் நினைத்தது கிடைப்பின் மனதிற்கு இன்பம் மூடர் தம் தீமையை வெறுக்காதிருப்பதும் இதனாலேயே ஞானமுள்ளவர்களோடு உறவாடுகிறவர் ஞானமுள்ளவராவார் மூடரோடு நட்பு கொள்கிறவர் துன்புறுவார் பாவிகளை தீங்கு பின்தொடரும் கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு நற்பேறு கிட்டும் நல்லவரது சொத்து அவருடைய மரபினரை சேரும் பாவி சேர்த்த செல்வமோ கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை வந்தடையும் தரிசு நிலம் ஏழைக்கு ஓரளவு உணவு தரும் ஆனால் நியாயம் கிடைக்காத இடத்தில் அதுவும் பறி போகும் பிறம்பை கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர் மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார் கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு வயராற உணவு கிடைக்கும் பொல்லாரின் வயரோ பசியால் வாடும் இப்பொழுது நாம் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இடை முழுமையாக பார்த்துவிட்டோம் மீண்டும் நாளை சந்திப்போம்